Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான்கு கட்டங்கள் கொடுக்கக்கூடிய விடையாக வருமாறு அமையக்கூடிய புதிர்கட்டங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் மூன்று கட்டங்கள் பின்னாடி வரக்கூடிய மூன்று கட்டங்கள் வெற்று கட்டங்களாக இருக்குது. முதல் கட்டத்தில் சி அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய மூன்று கட்டங்களையும் நிரப்பி கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அதற்கான வினா இங்கே வந்து உங்களுக்கு குறிப்புகளாக கொடுக்கப்படும். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்புகள், இது வந்து ஒரு ஊரின் பெயர். இரண்டாவது குறிப்பு, முருகப்பெருமான் இருக்கக்கூடிய ஒரு ஊரின் பெயர். முருகப்பெருமானுடைய இந்த ஊர் பெயரையும் சேர்த்து சொல்லுவாங்க முருகன் அப்படின்னு. ரொம்ப கணிதத்தை வந்து ரொம்ப சிரமமாக இருந்தது அப்படின்னா, கடினமாக இருந்தது அப்படின்னா இப்படி சொல்லுவாங்க. கணிதத்தை கண்டுபிடிச்சு விடைகள் அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.